Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். ஒரு ஒரு நாளும் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் முந்தின பதிவுகளில் நம்ம மற்ற ராசிகளுக்கு போட்டுட்டு வந்துட்ருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எங்கும் எப்பொழுதும் முதலிடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் தான் உண்டு நான் வேலை உண்டு இருப்பேன்ப்பா அப்படின்னு இருப்பீங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து ஒரு புதிய முயற்சிகளுக்கான வெற்றி அடையும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு உடனடியாக முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. மாறுபட்ட அணுகுமுறையினால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே நீயா நானா அப்படின்ற போட்டி மாறும், விட்டு கொடுத்து போவீங்க. பிள்ளைகளோட பிடிவாதம் நீங்கும். அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளையும் பாரம்பரியத்தையும் சொல்லிக் கொடுப்பீங்க. மகளுக்கு சிறந்த முறையில் ஒரு நல்ல வரன் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் அருகிலேயே சொந்தத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் மெச்சும்படி திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைப்பீங்க. கூட பிறந்தவங்க உடன்பிறப்புகளோட நிலை அறிந்து நீங்கள் அவங்களுக்கு நல்லபடியாக உதவி செய்வீங்க. சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை கூடும். ஊர் பிரச்சனைகள்லாம் தலையிட்டு அதை முடிப்பீங்க. சில சில டைமில் மட்டும் ஒரு முன்கோபம் விமர்சனத்தை தவிர்த்துருங்க, அதெல்லாம் உங்களுக்கு இது கிடையாது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பார்வையில் கொஞ்சம் கோளாறு இருக்க மாதிரி இருக்குது, அதனால அதை மட்டும் கொஞ்சம் மருத்துவர் அணுகி பார்த்துக்கோங்க. தந்தையாருக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகள் வந்து சேரும். வீணாக வந்து செலவை கொஞ்சம் அனாவசியமான செலவுகளை கொஞ்சம் குறைச்சிருங்க. பிள்ளைகளோட நட்பு வட்டத்தை மட்டும் கண்காணிச்சுட்டு வாங்க. அவர்கள் விரும்பக்கூடிய பாடப்பிரிவில் படிக்க அனுமதிங்க. பூர்வீக சொத்தால் செலவுகள் தான் வந்து சேரும். புது வேலைகள் கிடைக்கும். பெரிய பதவி பொறுப்புகள் வந்து சேரும். தந்தையாருக்கு மட்டும் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கும். மருத்துவ சிகிச்சை கொஞ்சம் தேவைப்படும். வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வருவீங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். கணவரோட கோபம் தணியும். உங்களின் நிர்வாக திறமையை கண்டு மெச்சுவாங்க. அடகில் இருந்த நகைகளெல்லாம் மீட்க போகிற நேரம் வந்துருச்சு. கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக ஈடேறும். முகப்பரு அலர்ஜி வந்து மறையும். மாணவ மாணவிகளுக்கு மறதி மந்தம் அதெல்லாம் விலகும். உயர்கல்வியில் கண்டிப்பாக வெற்றி உண்டு. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை வெற்றி உண்டு. வங்கியில் பல முறை கடன் உதவி கேட்டும் ஏதோ சில காரணங்களால் தடைப்பட்ட வந்த நிலை மாறி உங்கள் வீடு தேடியே உங்களுக்கு கடன் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டு தொழிலில் பங்கு தரணும் அவ்வப்போது மோதல்கள் வரும். அவர்களை அனுசரித்து போவது தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும்.
நீங்கள் பைரவரை சனிக்கிழமை நாள்லையும் அஷ்டமி திதியிலையும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் இந்த ஆண்டு உங்களுக்கு தரும். மன உறுதியுடன் புதிய அணுகுமுறையால் எதிலும் வெற்றி பெற வைக்கும் இந்த வழிபாடு உங்களுக்கு. பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்களை வந்துட்டுருக்குது. முந்தின பதிவுகளில் போன ராசிகளுக்கான பலன்கள் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக புத்தாண்டு எல்லா வளங்களையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளமுடன்.